எல்லோருக்கும் வணக்கம். நம்மளுக்கு இப்போது பொங்கல் சீசன் ஸ்டார்ட் ஆகிட்டு மாலைகளோட ரேட் வந்து பூக்களோட ரேட்டை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நம்ம பூக்கள் வாங்கி வீட்டிலே வந்து எப்படி ரொம்ப குயிக்காக மாலை தொடுக்கலாம் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது பூக்கட்ட தெரியாதவங்க கூட ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம ஒரு அழகான மாலையை தொடுத்தரலாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது ஃப்ரீ அண்ட் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இப்போது இந்த சீசனில் ரொம்ப அதிகமாக கிடைக்கிற பூ வந்து இந்த சாமந்தி பூ தான். இதில் வெள்ளை சாமந்தி அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கலரில் கிடைக்கிது. பொதுவாக நம்ம வெள்ளை எடுத்துக்குவோம். இப்போது அதில் பின்னாடி இருக்கிற காம்பெல்லாம் பிச்சு வச்சிடலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவு நூல் எடுத்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிற சோஃபா காலில் அல்லது ஸ்டூலோட காலில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வேணுன்ற லென்த்துக்கு நீங்கள் விட்டுட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு முடிச்சு மாதிரி நல்லா போட்டுக்கோங்க. 4-5 முடிச்சு வரை நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ ஸ்ட்ராங்காக வேணும்னு தோணுதோ நீங்கள் அவ்வளோக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டுக்கலாம். இந்த லென்த்து வந்து உங்களை பொறுத்தது தான். எவ்வளோ பெரிய மாலையாக வேணாலும் நீங்கள் இதில் செஞ்சுக்க முடியும். இப்போ பாருங்கள், இதில் ஒரு கயிறு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், இன்னொன்று வந்து பெருசாக இருக்கணும். நம்ம கட்ட போகிறதுக்கு டபுள் மடங்கு லென்த்து வந்து விட்டுறணும். அப்படின்னா தான் வந்து நம்ம தொடுக்கும் பொழுது சீக்கிரமாக நூல் குறைஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ நம்ம பின்னாடி காம்பு பிச்சை அந்த பூவை எடுத்து ரெண்டுத்துக்கும் நடுவில் வச்சு அந்த பெரிய கயிறை தூக்கி ரெண்டு கயிறு மேலேயும் போட்டு திரும்ப அடியில் கூடி எடுக்கணும். ரெண்டு கயிறையும் சேர்த்தாப்புல இழுத்த மாதிரி ஒரு நாட் விழுகும். இதில் கீழே ரெண்டு நூல், மேலே ரெண்டு நூல் போகும். பாருங்கள், தெரியுதா? இப்போது இன்னொரு பூவை வந்து செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இன்னொரு பூவை எடுத்து கொஞ்சம் ட்விஸ்டான மாதிரி தான் இருக்கும் அந்த வயரு, சாரி அந்த கயிறு. இப்போது அதே மாதிரி மேலே தூக்கி போட்டு நல்லா உங்கள் பக்கமாக நோக்கி இழுத்தீங்க அப்படின்னா நல்லா டைட்டாக முடிச்சு விழுகும். ரொம்ப டைட் பண்ணிடாதீங்க, அப்புறம் பூ அருந்துற போகுது. இப்போ பாருங்கள், இன்னொரு பூ, இதுவும் பின்னாடி காம்பு பிச்சது தான். அதை தூக்கி ரெண்டு கயிறுக்கும் நடுவில் வச்சாச்சு. இப்போ பெரிய நூலை தூக்கி ரெண்டுத்துக்கும் உள்ளே போட்டு திரும்ப அடியில் கூடி நம்ம இழுத்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப அழகாக சூப்பரான மாலை வந்து இப்போ ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ ஊடலை வந்து கொஞ்சம் அழகாக இருக்கணும். நம்ம மாலை தொடுக்கும்போது கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாக தொடுக்க போகிறோம். ஒரு ரோஜா பூவை எடுத்து அதே மாதிரி காம்பு பிச்சு சேம் லைக் that அதே மாதிரி தான் நம்ம இதுக்கும் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா சுருண்டு ரோஜா பூ சுருண்டு வந்துடும். அடுத்து வெள்ளை சாமந்தி அதே மாதிரி திரும்ப திரும்ப நம்ம செய்கிறோம். நான் 3 பூக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் 2 பூக்கு ஒரு தடவையோ அல்ல ஒன்று ஒன்றா கூட வச்சு செய்யலாம். அது இன்னும் அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், 3 சாமந்தி ஒரு ரோஸ், 3 சாமந்தி அடுத்து ஒரு ரோஸ். பின்னாடி இருக்கிற காம்பை பிச்சது மட்டும் இல்லாமல் அதில் அடிப்பகுதியில் வந்து ஏந்தின மாதிரி ஒரு பகுதி இருக்கும், அதையும் பிச்சிடணும். தொட்டு பார்க்கும்போது ஃப்ளாட்டாக இருக்கணும். சாமந்தி பூ எப்படி ஃப்ளாட்டாக இருக்கோ அதே மாதிரி இருக்கணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு அது நல்லா நிற்கும், இல்லைன்னா உருவி கீழே வந்துடும். இப்போ பாருங்கள், கடைசி முடிச்சாச்சு. முடிக்கும் பொழுது 4-5 நாட்டு திரும்ப திரும்ப போட்டுக்கோங்க. இப்போ நான் இதை கட் பண்ணிட்டேன். திரும்ப அதோட காலில் இருந்தும் அத்தை எடுத்தாச்சு. இப்போ ரொம்ப ப்ரெட்டியாக இருக்குது பாருங்கள் அந்த மாலை. இதை நம்ம ஜடை அலங்காரத்துக்கு பயன்படுத்தலாம், கொண்டை அலங்காரத்துக்கு பயன்படுத்தலாம், அல்லது கதம்பமாக கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், இதே மாதிரி நான் இன்னொன்று செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், ரெண்டுமே ரொம்ப சேம் லென்த்தில் ரெண்டு சைட்லேயுமே நூல் இருக்கும். ரெண்டுத்தையும் சேர்த்து கட்டி வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு மாலை மாதிரி ஒரு ஷேப்பில் வந்து கிடச்சிரும். ஸோ ரெண்டு சைடுமே நீங்கள் அதிகப்படியான நூல் விட்டால் தான் மாலைக்கு கட்டுற இடத்துலையும் கரெக்டாக இருக்கும், ஜாயின் பண்ணுற இடத்துலையுமே கரெக்டாக இருக்கும். இப்போ இங்கே நம்ம நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்கலாம். இப்போ கீழே ஹேங்கிங் மாதிரி இருந்தால் இன்னும் நல்லா இருக்குன்றதுனால அகைன் ஒரு ஹேங்கிங் நான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். நீங்கள் அதை வந்து நான் இப்போ ஒன்று ஒன்றா வச்சு கட்டியிருக்கேன் பாருங்கள். ஒரு ரோஸ் ஒரு சாமந்தி சேம் அதே மெத்தடில் தான் கட்டியிருக்கேன். இப்போ இதையும் கொண்டு போய் நம்ம மாலையோடு அட்டாச் பண்ண போகிறோம். நம்மளுக்கு ஒரு ஹேங்கிங் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ பாருங்கள், பர்ஃபெக்டாக நம்ம கடையில் வாங்குகிற மாலை மாதிரியே இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு 10 நிமிஷத்துலேயே ஸ்டார்டிங்கில் நம்ம கற்றுக்கும் போது மட்டும்தான் நம்மளுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாக நம்ம ஆரம்பித்து ஃபினிஷ் பண்ணிடலாம். பாருங்கள், ரொம்ப அழகாக கோவிலுக்கோ நம்ம பானைக்கோ சாமிக்கோ யாருக்குனாலும் இந்த மாலை நம்ம படைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.